வாழ்க வளமுடன். இன்றைக்கி நாம் கோமதி அம்மனை பற்றி சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கோமதி அம்மன் சங்கரன் கோவில் நாளைக்கு ஆடி தபசு. கோமதி அம்மனுக்கு சங்கரர் சங்கர நாயனாராக காட்சியளித்தார். சங்கர நாயனார்னா விஷ்ணுவும் சிவனும் ஹரிஹரன் மாதிரி ரெண்டு பேருமா காட்சியளித்தார். அந்த காலத்தில் என்னாச்சா, தேவர்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. சிவலிங்கம் தான் பெருசு, சங்கரர் தான் பெருசு, விஷ்ணு தான் பெருசுன்ட்டு. அதனால் நான் அந்த மாதிரி காட்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பால நீ போய் புன்னைவனம், சங்கரன் கோயில் வந்து அந்த காலத்தில் புன்னைவனமாக இருந்ததாம். அந்த காடுகளெல்லாம் அழிச்சு தான் அதுக்கப்புறம் கோயில் கட்டினாங்களாம். நிறைய நாகப்பாம்பு இருக்குமா. நாகதோஷம் உள்ளவர்கள் எல்லாரும் இந்த கோயிலில் போய் வழிபட்டிங்கன்னா நல்வழி கிடைக்கும். அந்த சுனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தெப்பக்குளம்னு சொல்லுவாங்க. அந்த தெப்ப குளத்துக்கே நாகசுனை அப்படிங்கிறது தான் பேர். சங்கனும் பதுமனும் சேர்ந்து தோண்டி அந்த குளத்தை வந்து உருவாக்கினாங்க அப்படிங்கிறது ஐதீகம், அது உண்மை. அதனால் நாகதோஷம் உள்ளவங்களுக்கு அந்த கோயிலில் போய் வழிபட்டிங்கன்னா நல்வழி கிடைக்கும். அதனால் என்ன பண்ணால், அம்பாள் கீழே போய் தவம் செய்ய போயிட்டான். புன்னைவனத்தில் தவம் செஞ்சுட்டு இருந்தபோது இந்த ஆடி மாதம் அவர் வந்து சங்கர நாயனாராக காட்சியளித்தார். நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இருபது முப்பது பட்டியலேருந்து அவ்வளோ கூட்டம் வரும். என்னென்ன அவங்க ஊரில் விளைவிக்கிறாங்களோ அதை எல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பறக்க விடுவாங்க. பஞ்சு என்னென்ன விளைஞ்சதோ அதெல்லாம் சப்பரத்து மேலே அப்படியே போடுவாங்க. பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ரெண்டு மணிக்கு மேலே அஞ்சு மணி நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். அங்கே வந்து கிருஷ்ணர் அப்படியே இறக்குவாங்க, ஏற்றுவாங்க, இறக்குவாங்க, ஏற்றுவாங்க. ஒரு பொம்மை அந்த பந்தலில். அதுக்கு பிறகு ஒரு பந்தல் அம்பாளுக்கு இருக்கும், ஒரு பந்தல் வந்து சுவாமிக்கு இருக்கும். சுவாமி ஒரு இதில் எழுந்தருள் பண்ணுவார், அம்பாள் வந்து ஒரு இதில் எழுந்தருள் பண்ணுவாங்க. அப்போ வந்து சாயந்தரம் அந்த அஞ்சு மணிக்கு வந்து அவர் வந்து சங்கர நாயனாராக காட்சி அளிப்பார். எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் நைட்டு ஒரு காட்சி நடக்கும் பன்னெண்டு மணிக்கு மேலே. அப்போ வந்து சங்கரலிங்கமாக காட்சி அளிச்சுட்டு அம்பாளை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிடுவார். அப்போ வந்து இப்போ அந்த தவசு காட்சி வந்து அந்த ஊர் மக்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். சுத்தப்பட்டி யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. கூட்டம்லாம் உள்ளே நுழையவே முடியாது. காரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போலாம் அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நிறுத்திடுறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இப்போதைக்குள்ளே நான் போகலை. நான் அம்பாளை பற்றி ஒரு சின்ன பாட்டு ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அந்த சங்கர கோமதி இருக்கா இல்லையா, அவளோட பிரகாரத்தை நீங்கள் சுற்றி வரும்போது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா புற்று மண் இருக்கும். இந்த புற்று மண் வந்து ரொம்ப அபூர்வமாக சில கோயில்களில் தான், சில கோயில்கள் கூட இல்லை, ரொம்ப குறிப்பிட்ட கோயில்களில் மட்டும்தான் இருக்கும். இங்கே அம்பாள் கோயிலில் இருக்கும். அந்த புத்து மருந்தை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கரைச்சி பூசுனீங்கன்னா, வாயில் கொஞ்சம் போட்டுட்டிங்கன்னா எந்த வியாதியானாலும் தாவளையாகும்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி ஒருத்தங்களுக்கு கூட கையில் பத்து மாதிரி இருந்தது பிளாக்காக. இதை அரைச்சி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அது நல்லா சரியாயிருச்சு.
அதே மாதிரி நீ சங்கர கோயிலில், சங்கரலிங்கம் கோயில் ஃபஸ்ட்டு பிரகாரம் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டு கோயில். அந்த கோயிலை நீங்கள் போனீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி வரும்போது இந்த நாகராஜாவோட சந்நிதி ஒன்று இருக்கும். அந்த நாகராஜா சந்நிதியை வந்து எல்லாரும் வழிபடுவாங்க, நாகதோஷம் உள்ளவங்க. அந்த சந்நிதியில் ஒரு சிறப்பு என்னன்னாக்கா, அதை ஐயர் எல்லாருக்கும் காமிக்க மாட்டார். ஒரு பலகை மாதிரி போட்டு அதில் தான் நாகராஜா இருப்பார். சிலர் உத்து சிலர் ஐயர் பெர்மிஷன் கொடுத்தா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து பயங்கர ஆழமாக இருக்கும். அங்கே வந்து ஐந்து தலை நாகப்பாம்பு வாழ்கிறதா ஐதீகம், வாழ்கிறதா ஐதீகம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் பூட்டன் தாத்தா அங்கே வாட்ச்மேனாக இருந்தப்போ அந்த நாகப்பாம்பை பார்த்துட்டு அஞ்சு நாள் காய்ச்சலில் படுத்துட்டாருன்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. நிஜமாகவே அங்கே இருக்குது அந்த பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம பாட்டுக்கு போகலாமா? புற்று மண்ணில் திகழ்பவளே புண்ணியலே மாயே, கற்றவர்க்கும் மற்றவர்க்கும் கற்பகமாய் ஆயே, நெற்றியிலே குங்குமமாய் திகழ்பவளும் நீயே, நெற்றியிலே குங்குமமாய் திகழ்பவளும் நீயே, நிற்ற முன்னை வணங்குகிறேன் கோமதியே தாய், நிற்ற முன்னை வணங்குகிறேன் கோமதியே தாயே, கோமதியே தாயே.